வர்றது வந்து ஒரு 4 மணிக்கு 3 மணிக்கு உள்ளே வர்றது கொஞ்சம் பெட்ரு. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் பார்த்துட்டு திரும்ப நம்ம ஊருக்கு போகிறது எல்லாரோட சேஃப்டியும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வரவங்க யாரும் குடிச்சிட்டு வராதிங்க. வர வழியில் எந்த பொதுமக்களை இடையூறு கொடுக்குற மாதிரி எந்த சம்பவமும் பண்ணாதீங்க. யாரையும் எந்த சமுதாயத்தையும் தரக்குறைவாகவோ அந்த மாதிரி எந்த ஒரு கண்டென்ட் பேசி சமுதாயத்தை சார்ந்த யாருக்கும் நான் அழைப்புதல் கொடுக்கல. ஏன்னா இது நீங்கள் உங்கள் வீட்டு நிகழ்வு, நீங்கள் என்னையும் நீங்களாக வழி நடத்தி கொண்டு போகணும். அதனால் நான் அதை வந்து யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம். உங்கள் தலைவர் நம்ம தலைவர், அது நீங்கள் நடத்துறது. நான் இன்றைக்கி பொண்ணு, அதை தாண்டி பொதுச் செயலாளராக நான் நடத்துகிறனால நம்மளை சார்ந்த யாருக்கும் நான் அழைப்புதல் வைக்கல. அது யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தூத்துக்குடி மாவட்டம் அலங்காரத்தட்டில் தமிழர் தேசிய போராளி அண்ணன் மாவீரன் சி. பசுபதி பாண்டியன் அவர்களுடைய 13ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் மற்றும் குருபூஜை விழாவானது நாளை அலங்காரத்தட்டில் வந்து அனுசரிக்கப்பட இருக்குது. இதில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்லேருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பல்வேறு இயக்கங்களும் பொதுமக்களும் மரியாதை செலுத்த இருக்கிறாங்க. இன்று ஏற்பாடுகள், அதாவது நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த வீரவணக்க வழிபாட்டுக்கான ஏற்பாடுகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இங்கே தற்போது என்ன நிலவரம், காவல்துறை எந்த மாதிரியெல்லாம் பணியில் அமைத்திருக்காங்க, வரக்கூடிய மக்கள் வந்து எந்த அளவுக்கு வரணும் அப்படின்றத பற்றி தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்போட மாநில பொதுச் செயலாளர் சந்தன பிரியா பசுபதி பாண்டியன் இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கலாம். வணக்கம்.
காலையில் 6 மணிலேருந்து இதை ஆரம்பிச்சிருவோண்ணே. அப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பூஜை யூஸ்வலாக நடத்துறது, அதுக்கடுத்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கடுத்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்க வர ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி 5 மணி வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்துட்டு நம்ம போய் எல்லாரோட சேஃப்டியும் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வரவங்க கிளம்புறவங்க ஒரு 2 மணி நேரத்துக்கு அட்வான்ஸாகவே கிளம்பிருங்க. இங்கே டிஸ்ட்ரிக்குள்ளே வர்றது வந்து ஒரு 4 மணிக்கு 3 மணிக்கு உள்ளே வர்றது கொஞ்சம் பெட்ரு. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் பார்த்துட்டு திரும்ப நம்ம ஊருக்கு போகிறது எல்லாரோட சேஃப்டியும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வரவங்க யாரும் குடிச்சிட்டு வராதிங்க. வர வழியில் எந்த பொதுமக்களை இடையூறு கொடுக்குற மாதிரி எந்த சம்பவமும் பண்ணாதீங்க. யாரையும் எந்த சமுதாயத்தையும் தரக்குறைவாகவோ அந்த மாதிரி எந்த ஒரு கண்டென்ட் பேசிடாதீங்க. அது தலைவர் அதை விரும்பலை. அப்படி நம்ம தலைவர் பாதையில் வந்து நம்ம அப்படி பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த வண்டி மேலே தொங்குறது, வண்டி மேலே உட்காந்துட்டு வர்றது தயவுசெய்து வேணாம். ஏன்னா உங்கள் எல்லாரோட பாதுகாப்பும் எனக்கு ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி லேடிஸ்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸாக வாங்க. வண்டியை ஸ்லோவாக ஓட்டிட்டு, நீங்கள் ஸ்லோவாக ஓட்டிட்டு வந்தாலே எல்லாமே கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். அதனால் கிளம்புறதா ஒரு 2 ஹவர்ஸ் அட்வான்ஸாக கிளம்பிடுங்க. அதே மாதிரி நம்ம சமுதாயத்தை சார்ந்த யாருக்கும் நான் அழைப்புதல் கொடுக்கல. ஏன்னா இது நீங்கள் உங்கள் வீட்டு நிகழ்வு, நீங்கள் என்னையும் நீங்களாக வழி நடத்தி கொண்டு போகணும். அதனால் நான் அதை வந்து யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம். உங்கள் தலைவர் நம்ம தலைவர், அது நீங்கள் நடத்துகிறது. நான் இன்றைக்கி பொண்ணு, அதை தாண்டி பொதுச் செயலாளராக நான் நடத்துகிறனால நம்மளை சார்ந்த யாருக்கும் நான் அழைப்புதல் வைக்கல. அது யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம்.
இப்போ காவல்துறை தரப்புலேருந்து எந்த மாதிரியான விதிமுறைகள்?
ஏன் நம்மளுக்கு காவல்துறையிலேருந்து நமக்கு ஃபுல் சேஃப்டி ரொம்ப செக்யூராக நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
இது ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளும் அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம்
அதனால கிளம்பி வர்றது, இந்த டைமிங் 5 o'clock எல்லாம் முடிக்கிறது, இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுத்தா, ஏன்னா நம்ம சேஃப்டி எல்லாத்துக்காண்டி தான் அவங்க பண்ணுறாங்க.
ம்
அது மட்டும் கொஞ்சம் ப்ரியராக கிளம்பி வர்றது கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே.
ம் எந்த மாதிரி அரசியல் தலைவர்லாம் வர்றதா எதுவும் தலைவர்? ஏன்னா இப்போ நீங்கள் நிறையா பேர் வந்து சந்தித்து அழைப்புதல் கொடுத்துருக்கீங்க. எந்த மாதிரி அரசியல்?
நாளைக்கு தான் நம்ம வந்து வரவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ம்
அப்பாவை நேசிக்கிற எல்லாருமே வருவாங்க.
ம் ம்
நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எல்லாமே அவங்க எல்லாரோட சேஃப்டியும் நம்ம பார்க்கணும்ல.
ம்
அட்வான்ஸாக சொல்கிறது நாளைக்கு இங்கே தானே வர போகிறாங்க.
ம் மேக்ஸிமம் அந்த ஒரு 5 மணிக்குள்ளே உள்ளே வந்துடணும் அப்படின்றது.
மேக்ஸிமம் ஒரு 4 o'clock டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உள்ளே வந்து வெளியே போனால், ஏன்னா நம்ம எல்லா தூரத்துலேருந்து வரோம். தஞ்சாவூர், கோயம்புத்தூர்லேருந்துலாம் வரவங்களுக்கு ரொம்ப தூரம்.
ம்
அதனால் கிளம்புறவங்க 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்புனா இங்கே 4 மணிக்குள்ளே டிஸ்ட்ரிக்கு என்ட்ரு ஆகும்போது 4 மணி, 4 மணிக்குள்ளே இங்கேருந்து வைண்டப் ஆகி போகிற மாதிரி வரலாம்.
ம் ம் சரி. அதாவது நாளைக்கு வரக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களாக இருக்கட்டும், இல்லை கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்களாக இருக்கட்டும், அவர்கள் வந்து ஒரு 4 மணிக்குள்ளே வந்து சிட்டிக்குள்ளே வந்துருங்க, அலங்காரத்தட்டுக்குள்ளே வந்து வந்துருங்க. ஏன்னா உங்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதே போல் பிற சமூகங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து தேவையற்ற கோஷங்கள் வேணாம், மது அருந்தி விட்டு வராதிங்க அப்படின்றத வலியுறுத்தியிருக்காங்க. ஏன்னா இது நம்ம வந்து ஒழுக்க நெறிகளை நம்ம கடைபிடிக்கணும். அதாவது தமிழர் தேசிய போராளி அண்ணன் மாவீரன் சி. பசுபதி பாண்டியன் அவர்களை வந்து வணங்க வர்றோம். ஒரு கோயிலுக்கு எப்படி வர்றோமோ அந்த மாதிரி தான் நம்ம வரணும். அதான ஒழுக்க நெறிகளை நம்ம வந்து கடைபிடிக்கணும். பிற சமூகங்களுக்கு எந்த இடையூறு இருக்கக்கூடாது. அப்போ தான் இன்னும் இது போன்ற இந்த நிகழ்வு அடுத்தடுத்த ஆண்டுகள் வந்து சிறப்பாக கொண்டு போகணும். காவல்துறை நமக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வந்து கொடுக்கணும். அதனால் வந்து யாரை பற்றியும் தவறாக பேசாமலோ இல்லை எந்த இடத்துலையும் தேவையற்ற கோஷங்கள் இல்லாமல் நம்ம எதை நோக்கி வரமோ, தமிழர் தேசிய போராளியோட இந்த வாழ்நாள் கோரிக்கை இந்த பட்டியல் வெட்டுறோம், அது சம்மந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் உங்களோட கோஷங்களாக போடலாம். இல்லை அண்ணனுக்கு வீர வணக்கம் சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து சமூகத்திற்கு என்ன அடுத்த கட்ட லெவலுக்கு தேவையோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுத்து அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளும் வரணுன்றதை கேட்டுக்கிறோம். நாளைக்கு இங்கே என்னென்ன நிகழ்வு நடக்குது, காலையில் 6 மணி பூஜையிலிருந்து இந்த நிகழ்வு வர்ற வரைக்கும் மூவேந்தர் மீடியாவில் நேரலையாக நம்ம பதிவு செய்கிறோம். தொடர்ந்து இங்கே வர முடியாத உறவுகள் அந்த பகுதியில் பாருங்கள். அதே போல் வெளி மாவட்டங்களில் கொண்டாடக்கூடிய உறவுகள் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் சரியான முறையில் அந்த விழாவை கொண்டாடணுன்றதை மூவேந்தர் மீடியா வாயிலாக கேட்டுக்கிறோம். நன்றி.
தென்னாட்டு சிங்கமடா, சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவனடா. பசுபதி பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவரடா. தென்னாட்டு சிங்கமடா, சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவனடா. பசுபதி பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவரடா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. அடக்குமுறை செஞ்சவன அடக்கி வச்ச தலைவனடா. ஒடுக்குமுறை செஞ்சவன ஓட வச்ச தலைவனடா. வீரனுக்கே வீரனடா, வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. பசுபதி பாண்டியரே, எங்கள் பசுபதி பாண்டியரே, பசுபதி பாண்டியரே, எங்கள் பசுபதி பாண்டியரே. சமத்துவத்தை காத்திடவே சத்தியமா வாழ்ந்தவர், ஏற்றத்தாழ்வை ஒழித்திடவே எழுந்தவன்தான் நம் தலைவர். கொள்கைக்காக வாழ்ந்தவர், குடும்பத்தையே இழந்தவர். கொள்கைக்காக வாழ்ந்தவர், குடும்பத்தையே இழந்தவர். காசு பணம் சேர்க்கவில்லை, கடமை மாறா நம் தலைவர். சொன்ன சொல்லும் மாறமாட்டான் சொக்க தங்கம் நம் தலைவர். சொன்ன சொல்லும் மாறமாட்டான் சொக்க தங்கம் நம் தலைவர். பள்ளர் குடி நல்ல மகன், பள்ளர் குடி நல்ல மகன், மற்ற குடி நண்பன் அவர். பள்ளர் குடி நல்ல மகன், மற்ற குடி நண்பன் அவர். பசுபதி பாண்டியரே, எங்கள் பசுபதி பாண்டியரே, பசுபதி.